ஏய் நில்லு. ஏய் நில்லு.
Okay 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 sir, sir okay.
ஐயோ
ம் பா, செம்ம கோல்டு இருக்குல்ல.
செம்ம சில்லுன்னு இருக்குல்ல, அழகா இருக்கு இடம்லாம்.
ம்
ஏய் அந்த போட்டோ எடு.
ஆமாம்ல, மறந்தே போயிட்டேன்.
அங்க சரியா கூட பார்க்கவே முடியல.
ஆமாம்.
என்ன சஸ்பென்ஸா?
ஆ ம் பரவாயில்ல, நான் கொஞ்சம் சுமாராக தான் இருக்கேன்ல.
நீ எப்பவுமே ஹேண்ட்ஸமா தான் இருக்க.
ம் அது சரி. இது நல்லா இருக்குல்ல?
இந்த போட்டோ சான்ஸே இல்ல, செம்ம ஜோடி இல்ல.
ம் மேட் ஃபார் ஈச் அதர்ல.
ஏய் அதை விட இது நல்லா இருக்கு. ஐயோ இங்க பாரு,
எங்க ரொம்ப அழகா இருக்குல்ல?
செம்மல.
நீ அழகிதாண்டி.
நீ கூட தான் ஸ்மார்ட்டா இருக்க.
ஆ
ஐயோ செம்மையா இருக்கு.
செம்ம அழகா இருக்கு தெரியுமா? சான்ஸே இல்லை. ஆ
அதுல ஏன் சைட் அடிக்கிற? அதான் நான் ஒரிஜினலா பக்கத்துலயே இருக்கேன்ல.
என் மாலு இங்கே வாயேன், இதை பாரேன்.
ம் என்னாச்சு?
பக்கமா சொல்கிறேன்.
இதுக்கு மேல பக்கத்துல வந்தா வழுக்கி விழுந்துருவேன். ஏய் லூசு, ஏய் போடா.
போடி போடி.
ஏய் இங்க வா. ஏன் உன் காதுல ஏதோ பூச்சிடா.
என்ன நிஜமாவா?
ஆமாமா இங்க வா, கிடுவா கிடுவா.
ஐயோ. ஆஹா,
சூப்பரா.
பயந்து போயிட்டேன் சார்.
யாரா நீங்க? தனியா வந்து என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? எந்த ஊரா நீ?
என் பேர் அருண் சார். நாங்கள் ரெண்டு பேர் லவ்வர்ஸ்
ஏண்டா எந்த ஊருன்னு கேட்டா லவர்ஸ்ன்னு பொய்யா சொல்ற? உன்ன மாதிரி தள்ளிட்டு வரவன்லாம் லவர்ஸ்ன்னு பொய் தான்டா சொல்றான்.
சார். தேவையில்லாம பேசாதீங்க சார்.
எதிரா தேவையில்லாத விஷயம்? எதிரா தேவையில்லாத விஷயம்?
Sir, this is too much sir.
O two மச்சா?
சார் நாங்கள் என்ன சார் தப்பு பண்ணோம்?
என்ன தப்பு பண்ணன்னு ஸ்டேஷனுக்கு வா சொல்றேன்.
Sir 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 ஸ்டேஷனுக்கெல்லாம் வேண்டாம் சார். சார் நாங்க ரெண்டு பேரும் உண்மையிலேயே காதலிக்கிறோம் சார்.
நாளைக்கு எங்களுக்கு கல்யாணம் சார். ஸ்டேஷன் வேணாமா? ஸ்டேஷன் வேணாம் இல்ல?
வேண்டாம் சார்.
அப்ப நீ எனக்கு வேணும். ஓ, போலீஸ்கார மேல கை வைக்கிறியா? மாமன.
ஐயோ அருண், அருண் வேண்டாம், அருண் வேண்டாம், வேண்டாம், வேண்டாம் சார். சார் வேண்டாம் சார். சார் விட்டுருங்க சார். Sir sir.
சார் வேண்டாம் சார், விட்டுருங்க sir. Sir please sir, sir sir please sir, Arun அடிக்காதீங்க. அருண் அருண் அருண், ஐயோ. சார் சார், எவ்வளோ ரத்தம் பாருங்க சார்.
இங்க பாரு, நான் நினைச்சா அவனை கொன்னுட்டு உன்னை அனுபவிச்சுட்டு தூக்கி போட்டு போயிட்டே இருப்பேன். ஆனா அப்படி செய்ய விரும்பல.
சார் ப்ளீஸ் சார், சார் அப்படியெல்லாம் சொல்லாதீங்க சார், ப்ளீஸ் சார்.
நான் உன்னை எந்த அளவுக்கு நேசிக்கிறேன்னு உனக்கு தெரியாது.
வேண்டாம் சார், அப்படி நினைக்காதீங்க சார், ப்ளீஸ் சார்.
உன் பேர் என்ன? உன் பேரு என்ன?
Malathi sir.
Malathi.